இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இது வந்து காரோட பேஸ் டியூப்பு. இதில் வந்து சவுண்டு பார்த்திங்கன்னா பேஸ் ரொம்ப கம்மியாக வருது. நான் ஆடியோ இன்புட் கொடுத்துருக்கேன், கொடுத்தாலும் ரொம்ப பேஸ் ஸ்பீக்கரில் வர்றது பார்த்திங்கன்னா ரொம்ப ஆடியோ வந்து கம்மியாக வருது சவுண்டு. அது என்ன மிஸ்டேக்குன்னு செக் பண்ணுறதுக்காக உள்ள ஃபுல்லாக கழட்டினேன். கழட்டி எல்லாமே ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டு எந்த சர்க்கியூட்டு ஐசி எல்லாமே கரெக்டாக இருக்குது, ரெசிஸ்டரும் கரெக்டாக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதை சுவிட்சு கிட்ட பார்த்திங்கன்னா அந்த சவுண்ட் வைப்பமில்ல வால்யூம் வைக்கிற இடத்துல ஒரு கெப்பாசிட்டர், சின்னதாக ஒரு கெப்பாசிட்டர் கொடுத்துருக்குறாங்க. அந்த கெப்பாசிட்டர் பார்த்திங்கன்னா ஓப்பன் ஆயிருச்சு. மேல் பக்கத்தில் அடிப்புறம் பாருங்க, அந்த ரப்பர் வெளியில் வந்துருச்சு. அந்த கெப்பாசிட்டரை ரிமூவ் பண்ணி பார்த்தேன், அது வேல்யூ போச்சு, ஓப்பன் ஆயிருச்சு. அந்த கெப்பாசிட்டரை சேஞ்ச் பண்ணி யூஸ் பண்ணேன். அதுக்கப்புறம் சவுண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வருது. இப்போ எப்பவும் போல் நார்மலாக ஃபுல்லாக சவுண்டு நல்லாவே வருது. அந்த கெப்பாசிட்டர் ஃபால்ட்னால தான் ஆடியோ வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக ஸ்பீக்கரில் அவுட்புட் வந்து கம்மியாக வந்திருக்கு. இவ்வளோதான். அது என்ன மைக்ரோ ஃபேரட்டோ அதே அளவுக்கு போடுங்க, கம்மி பண்ணாதீங்க, அதிகமும் பண்ணக்கூடாது. அதிகம் பண்ணால் அதனால ஐசி ஃபால்ட்டாக இருக்குது. இது ஆடியோ இன்புட் எப்படி கொடுக்கறது, பவர் சப்ளை கொடுக்குறதெல்லாம் இது ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன் முன்னாடி. அந்த வீடியோ லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்களும் பாருங்கள். நீங்கள் வந்து இன்புட் வோல்டேஜ் பேட்டரியிலிருந்து கொடுக்குறது பார்த்தீங்கன்னா ப்ளஸ் மைனஸ் மாற்றி கொடுத்தீங்கன்னா வேறு இந்த மாதிரி சர்க்கியூட் வந்து கருகிரும். நான் கொடுத்தங்காட்டி கருகிருச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு லூப் போட்டு நான் சால்டிங் பண்ணியிருக்கிறேன். ப்ளஸ் மைனஸ் மட்டும் கரெக்டாக பார்த்து மாட்டிக்கிங்க. ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.